தமிழ் மொழியில வந்த நாவல்கள்லே இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு நாவல். இந்த ஆசிரியர் தன்னுடைய சொந்த அனுபவங்களை வந்து தன்னுடைய எழுத்தா வந்து எழுதியிருக்கார். அவருடைய காதுகள், காதுனா என்ன பண்ணும், பொதுவா கேட்கும். ஆனா இவருடைய காது பேச ஆரம்பிச்சிருச்சு. இவர் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிற கெட்ட வார்த்தைகள் எல்லாம் வந்து அந்த தீய சக்திகள் வந்து அவருடைய காதுல வந்து பேச ஆரம்பிச்சிருச்சு. அமானுஷ்யமான சம்பவங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு நல்ல நாவல் இது. இந்த நாவலுடைய பேர் என்ன அப்படின்னா, shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய சேனல்ல பொதுவாக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த நூல் நயம் நிகழ்ச்சியில நாவல்ஸ் பத்தி அவ்வளவா நம்ம வந்து பேசுனது கிடையாது. நாவல் அப்படின்னு பொதுவாகவே நாவல் படிக்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. அதாவது ரொம்ப நேரம் எனக்கு வந்து அதிகமாக இருக்குது, பொழுதுபோக்காக நான் வந்து நூல்களை படிக்கிறேன் அப்படிங்கிறவங்க நாவல்கள் படிப்பாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, ஒரு வரலாற்றை தெரிந்து கொள்ளணும், அல்லது வந்து எனக்கு சுருக்கமான காலம்தான் இருக்குது அப்படின்னா பெரும்பாலும் நம்ம வந்து நாவலை வந்து தொடமாட்டோம். ஆனால் நான் இன்னைக்கு பரிந்துரைக்க போறக்கூடிய ஒரு நூல் வந்து ஒரு சிறந்த நாவல் அப்படின்னே சொல்லலாம். தமிழ் கூறு நல்லுலகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தமிழ் மொழியில வந்த நாவல்கள்லே இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு நாவல். என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆசிரியர் தன்னுடைய சொந்த அனுபவங்களை வந்து தன்னுடைய எழுத்தா வந்து எழுதியிருக்கார். பொதுவாக நாவல்னாலே சொந்த அனுபவம் தான் எழுதுவாங்க. அப்படி இருந்தாலும் கூட இந்த ஆசிரியருடைய அனுபவங்கள் ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. மேஜிக்கல் ரியலிசம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதாவது என்னன்னா அமானுஷ்யமான சம்பவங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு நல்ல நாவல் இது. இந்த நாவலுடைய பேர் என்ன அப்படின்னா காதுகள். இதை எழுதியவர் யாருன்னா எம் வி வெங்கட்ராமன் அவர்கள். இவர்கள் வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியவர். இந்த நாவலுக்காகவே கொடுக்கப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அந்த நூல் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன விஷயம் அப்படின்னா, ஆசிரியர் வந்து தன்னுடைய இளமை காலத்துல எப்படியெல்லாம் வறுமையோடு போராடினார் அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கிறார். கொஞ்சம் ஒரு செழிப்பான காலகட்டம் அவருடைய வாழ்க்கையில வருது. இதுவே நிலைத்து விடும் அப்படின்னு நினைக்கின்ற நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய காதுகளே வந்து அவருக்கு வில்லனா வந்து மாறுது. ஒரு கதையில வந்து வில்லன் அப்படிங்கிறவன் வெளியே இருந்து தானே வரணும், இது என்ன உள்ள இருந்து வருது அப்படின்னா அதுதான் இந்த நாவலுடைய சிறப்பம்சமே. அவருடைய காதுகள், காதுனா என்ன பண்ணும், பொதுவா கேட்கும். ஆனா இவருடைய காது பேச ஆரம்பிச்சிருச்சு. இவருடைய காதுகள்ல அதாவது அமானுஷ்யமான விஷயங்கள் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சது. ஒரு ரெண்டு பேரோட உரையாடல் மாதிரி ஆரம்பிக்குது. அதெல்லாம் வந்து அவர் சொல்ல சொல்ல அது வந்து தெய்வ சக்தியா அல்லது வந்து துஷ்ட சக்தியா அப்படிங்கிறதே வந்து அவராலே வந்து கண்டுபிடிக்க முடியல. இப்படியான ஒரு சூழல்ல ஒரு வறுமையான சூழலும் அவருக்கு வந்து சேர்ந்து வந்துடுது. ஒரு செழிப்பான பகுதி வாழ்க்கையில வருது, திடீர்னு ஒரு வறுமைக்கு வந்து உள்ள போயிடுறாரு. அந்த கேப்லயே அவர் நிறைய நூல்கள் எழுதுறாரு. ஆனா அவருக்கு போதுமான ஆஹ் வருமானம் வரல. தன்னுடைய சொந்த வியாபாரத்தையும் பார்க்குறாரு. அப்பா வழியில வந்த வியாபாரத்தையும் அதுலேயும் பெரிய வந்து ஆஹ் லாபமோ எதுவுமே இல்லை. அப்போ இந்த காதால வருகின்ற பிரச்சனை அவர் எப்படி சமாளிக்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து இந்த மொத்த நாவலே. இந்த இடத்துல அந்த நாவலுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இறை நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு இது வந்து எழுதப்பட்டிருக்கு. எப்படின்னா, துஷ்ட சக்திகள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் சொல்றாரு. அந்த காதுகள் வந்து என்னென்னலாம் கேட்கக்கூடாதோ, அவர் வந்து ஆசிரியர் வந்து ரொம்ப ஒரு கன்சர்வேட்டிவான ஒரு டைப். அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ரொம்ப நல்ல மனிதர், அதிர்ந்து கூட பேச மாட்டார், தீ கெட்ட வார்த்தையெல்லாம் அவ்வளோ சாதாரணமாக பேச மாட்டார். ஆனால் இவர் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிற கெட்ட வார்த்தைகள் எல்லாம் வந்து அந்த தீய சக்திகள் வந்து அவருடைய காதுல வந்து பேச ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்துல அவரால் இயல்பான வாழ்க்கையை வாழவே முடியவில்லை அப்படிங்கிற கட்டத்துக்கு வந்து வரார். ஆனா அவரை தொடர்ந்து வாழ வைத்து அவரை ஒரு சாதனையாளராக மாற்றியது யார் அப்படின்னா முருகன் தான். அவர் எப்படி பண்ணார் அப்படின்னா, முருகன் வந்து இவருடைய விருப்பமான தெய்வம் யாருன்னா முருகன். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, முருகனை வேண்டி வேண்டி முருகனே தனக்கு குருவா வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. பொதுவா ஒரு சம்பிரதாயம் இருக்கு அப்படின்னா, ஒரு ஆச்சாரியன் அல்லது குருவை சீடன் தேடி போய் அவர் அவர் மூலமா தான் வந்து தெய்வத்தை வந்து அடையணும். இதுதான் வந்து நம்முடைய சமயத்துல இருக்கக்கூடிய சம்பிரதாய விஷயங்கள். ஆனா இந்த ஆசிரியர் என்ன பண்றாரு அப்படின்னா, எந்த ஒரு ஆச்சாரியனையோ குருவையோ குருவையோ தேடலை, முருகனே தன்னுடைய குரு அப்படின்னு வந்து சொல்றார். அப்போ முருகனை அவர் வணங்க வணங்க என்ன பண்ணுதுன்னா, சில அந்த சக்திகள்னு சொன்ன இல்லையா, அவர் காதுல பேசக்கூடிய சக்திகள், அது வந்து என்ன சொல்றாங்க சொல்லுது அப்படின்னா, இதை நேரடியாக அவர் எப்படி சொல்றார், காளி அப்படின்னே சொல்றார். காளி வந்து என்ன சொல்றாங்கன்னா, முருகனை வந்து நீ கும்பிடாத, நீ வந்து ஆண்டியா போயிடுவ, உன்னை வந்து ஆண்டி ஆக்கிடுவான் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. மிரட்டிட்டு நீ என்ன வந்து வணங்க ஆரம்பி அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. ரொம்ப ஒரு வித்தியாசமான, இதுவரை இப்படியான ஒரு நாவல் எழுதப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நான் படித்த வரைக்கும் கூட அப்படியான வித்தியாசமான ஒரு நாவல் வந்து இல்லை. அப்ப கடைசியில இப்படியான பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆசிரியர், ஒரு பக்கம் காதுகள் வந்து பிரச்சனை பண்ணுது, அதனாலதான் இந்த படைப்புக்கு பேரே வந்து காதுகள் அப்படின்னு வைக்க வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து குடும்பத்துடைய வறுமையான சூழல், ஆஹ் மனைவி நோய்வாய்ப்பட்டு போயிடுறாங்க, வறுமையோடும் நோயோடும் சொந்த பிரச்சனையோடும், வெளியில இருக்கிற பிரச்சனை ஒரு பக்கம் அப்படின்னா சொந்த பிரச்சனை ஒரு பக்கம், இதையெல்லாம் வந்து எப்படி இறை நம்பிக்கையோடு இறைவனின் அருளால் அதையெல்லாம் எப்படி தாண்டி வந்தார் அப்படிங்கிறது தான் இந்த நாவலுடைய முடிவு. ஆகவே ஒரு ரொம்ப ரெக்கமெண்டபுளான நாவல், படிக்கக்கூடிய வழக்கம் இல்லாதவர் கூட சின்ன நாவல் தான் இது, ரொம்ப அழகா இருக்கும், அதை வந்து படித்து கொள்ளலாம். இந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான விஷயங்களை ஏன் நாம் வந்து படித்து ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னா, இறை நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட இப்படியான விஷயங்கள், மேஜிக்கல் ரியலிசம் அப்படின்னு சொன்னா கூட இது ஆசிரியருடைய திடமான நம்பிக்கை, அதாவது இறைவன் வந்து தன்னை எந்த சூழலிலும் காப்பாற்றுவான் அப்படிங்கிறது வந்து பழங்காலத்துல நம்ம பழைய பல கலை கதைகள் வந்து நம்ம கேட்டிருக்கோம், அது மூலமா சொல்றது ஒண்ணு. இதுல வந்து என்னன்னா, இன்றைக்கு இன்றைய நவீன யுகத்துக்கு ஏற்ப நாவல் வடிவில் சொன்னதுல இந்த ஒரு நூல் வந்து ஒரு நல்ல நூல் அப்படின்னு வந்து நான் ரெக்கமெண்ட் பண்றேன். அடுத்த முறை மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.